அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவர்கள் மீதும் அந்த அல்லாஹ்வின் அருளும் அன்பும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. சாந்தியும் சமாதானமும் ஈருலக தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் வழிவந்த சத்திய தோழர்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், சுகதாக்கள், சாலிஹீன்கள், நல்லோர்கள், முன்னோர்கள், குறிப்பாக இந்த உம்மத்தினர்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. நாளை நடப்பதை யார் அறிவார்? அல்லாஹு தாலா தன்னுடைய அருள்மறையாம் திருமறையில் இப்படி கூறுவான்: இன்னல்லாஹ இந்தஹு இல்முஸ்ஸாஆ வ யுனஸ்ஸிலுல் கைஸ வ யஅலமு மா ஃபில் அர்ஹாம் வமா தத்ரி நஃப்சும் மாதா தக்ஸிபு கதா வமா தத்ரி நஃப்சும் பிஐ அர்லின் தமூத் என்று அல்லாஹ் கூறுவான். நிச்சயமாக அல்லாஹு தாலாவிடத்தில் கியாமத்து நாள் பற்றிய நாணம் இருக்கிறது. கியாமத்து நாள் எப்போது வரும் என்கின்ற இல்மு அது இறைவன் மட்டுமே அறிந்தவன். அதுபோல ஒரு மனிதன் நாளை என்ன சம்பாதிப்பான், என்ன சம்பாதிக்க போகிறான் என்கிற இல்மையும் அறிந்தவன் அல்லாஹ் தான். அதே போல் தாயினுடைய கருவறையில் இருக்கக்கூடிய அந்த சிசு அது ஆணா பெண்ணா என்கிற இல்மை அறிந்தவன் அல்லாஹ் தான். அதே போல் மழையை பொழிய வைப்பதும் அல்லாஹ் தான். மழை எப்போ பெய்யும், எந்த நேரத்தில் வரும் என்கிற இல்மு அல்லாஹ் மட்டும் அறிந்தவன். அதே போல் ஒரு ஆத்மா, ஒரு மனிதன் எப்போது பிறப்பான், அதே மனிதன் எப்போது மரணிப்பான் என்கிற இல்மையும் அல்லாஹு தாலா தன்னுடைய கைவசம் வைத்திருக்கிறான். இதை பற்றி நாம் மேற்கான வசனம் நமக்கு எடுத்துரைக்கிறது. அப்போ அந்த மூன்று விஷயங்களும் மிக மிக கவனிக்கத்தக்கது. அப்போ நாளை நடப்பதை அறியக்கூடிய ஆற்றல் இறைவனுக்கு மட்டுமே உண்டு. அப்போ மனிதனாகிய நம்மவர்களுக்கு, மனிதர்களாகிய நம்மவர்களுக்கு எந்த விஷயம் நமக்கு சாத்தியம் அப்படின்னா, இந்த நாள் அல்லது இந்த செகண்ட், இந்த நொடி, இந்த நிமிஷம் மட்டுமே நமக்கு சொந்தமானது. நாளை என்பதை இறைவன் பார்த்து கொள்வான் என்கிற அந்த தன்மை நம்மிடத்தில் இருப்பது அவசியம். நாளைக்கு நாளைக்கு பார்க்கலாம், ஏதாவது ஒரு விஷயத்தை கேளுங்களேன், இன்ஷா அல்லாஹ் கூட சொல்ல மாட்டாங்க. எடுத்தோடனே நாளைக்கு பார்த்துக்கலாம் இன்ஷா அல்லாஹ் சொல்கிறதுல அதில் மிகப்பெரிய ஒரு ஹைரு பறக்கத்துகளாக இருக்குது. இன்றைக்கி அதுவும் நாளடைவில் குறைந்து போச்சு அப்படிங்கிறதான் இங்கே நாம் மிகவும் கவலையோடு சிந்திக்கக்கூடிய விஷயமும் இதில் இருக்குது. நாளைக்கு பார்த்துக்கலாம், அடுத்த நாள் பார்த்துக்கலாம்னு சொல்கிறோம். அப்போ நீ ஹயாத்தால இருக்கணும். அப்போ நாளை என்பது சாத்தியம் அல்ல, இன்று மட்டுமே சாத்தியம். இந்த செகண்டு ஜஸ்ட் now, இந்த நிமிஷம் மட்டும் நமக்கு சொந்தமானது. நாளை என்பது அல்லாஹ்வுக்கு சொந்தமானது. ஆகையினால் இந்த விஷயத்தில் நாளை பார்த்துக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் வேண்டாம். ஆஜி காக்காம் கல்பர் நடால் என்று உருதுல ஒரு பழமொழியை சொல்லுவாங்க. இன்றைய வேலையை நாளை தள்ளி போடாத என்று. இன்றைக்கி என்ன செய்யணுமோ அதை இன்றைக்கி செஞ்சுட்டு, நல்ல விஷயத்தை செய்யணுமா இன்றைக்கி செஞ்சு முடி. அதில் ஒரு ஹைரு பறக்கத்து இருக்குது. குறிப்பாக நல்ல ஒரு அமல் செய்கிறோம் அப்படின்னா, நல்ல விஷயத்தை செய்ய போகிறோன்னா அதை உடனே செஞ்சிடணும். இம்மா அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவங்கள்ட்ட ஒரு பழக்கம் இருந்துச்சு. யாராவது மிஸ்கீன்கள் வந்து யாசகம் கேட்கக்கூடிய வந்து கேட்கும்போது அதை உடனே டக்குன்னு கையில் எடுத்து கொடுத்துருவாங்களாம். அப்போ ஒரு தடவை மாணவர்கள் மத்தியில் ஒருத்தர் யாசகம் கேட்கக்கூடிய வராங்க. அப்போ அந்த நேரத்தில் அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, இடது பக்கத்தில் இருக்கக்கூடிய பொருளை எடுத்து உடனே சதக்கா செஞ்சிடறாங்க. இடது கையால் எடுத்து கொடுப்பாங்க. இவங்க அப்போ கேட்பாங்க, நீங்கள் ஏன் இடது கையில் இருந்து எடுத்து கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லிலாம் கேட்பாங்க சீடர்கள், மாணவர்கள். அப்போ அவங்க அபு ஹனீஃபா அவங்க ஒரு விளக்கம் கொடுப்பாங்க. நான் வலது கையால் போய் அந்த பொருளை எடுப்பதற்குள் எனது நஃப்ஸு அதை கொடுக்க விடாமல் தடுத்துருச்சுன்னா, அதனால தான் நான் உடனே என்ன செஞ்சேன், இடது கையால் கொடுத்தேன் அப்படிங்கிற அந்த விளக்கத்தில் மாணவர்கள்ட்ட அவங்க மிக அழகான முறையில் சொல்லி காட்டுவாங்க. இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, எந்த ஒரு வேலையை செய்வதாக இருந்தாலும் அதை உடனே செய்யணும். இந்த நிமிஷம் மட்டும் நமக்கு அல்லாஹ் தக்தீர் எழுதியிருக்கான் அப்படின்னா அப்போ அன்றைக்கி செஞ்சுட்டு போகிறது நான் அது மிகப்பெரிய ஹைரு பரக்கத்தாச்சு. ஆக எல்லாம் நல்லா நாளை நடப்பதை அவன் அதை இறைவன் பார்த்து கொள்வான். இந்த நிமிஷம் இந்த நொடி மட்டுமே நமக்கு சொந்தமானது. ஆகையினால் எல்லாம் அல்லாஹ் நம்முடைய ஒவ்வொரு நேரத்தையும் ஒவ்வொரு நாளையும் அமானத்தாக கனிமத்தாக அதை நல்லா நமக்கு வழங்கியிருக்கிறான். அதனால் அமல் செய்வோம், அமல் செய்து கொண்டே இருப்போம். நல்ல விஷயங்களை குறிப்பாக அதிகமாக செய்வோம். தீமையான விஷயங்களிலிருந்து எப்போதுமே நம்ம விலகியே இருப்போம். அதற்கெல்லாம் அல்லாஹ் அருள் புரிவானாக, கிருபை செய்வானாக. வாஹிர தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.